ஆனா சூப்பர் சூப்பர் எச்சரிக்கை எச்சரிக்கை வீரர்கள் எச்சரிக்கை. அருமையான புடி, சூப்பர் புடி, உற்றாம புடி, உற்றாம புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான மாடு, அசத்தலான மாடு, அழகான மாடு. மாடுப்பா புதுக்குடி தஞ்சாவூர் மாடு. சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான புடி, அற்புதமான புடி, சூப்பர் புடி. மாடு சூப்பர், மாடுபிடி வீரர்கள் சூப்பர். பாப்பா சூப்பர் சூப்பர். நான் ஒரு சுத்து, என்ன ஒரு சுத்து.
அருமையான முடி.
அருமையான புடி, சூப்பர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வா விட்டு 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 மாட்டை விட்டு மாட்டை விட்டு.
ஒன்று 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 ஒன்று. சிறந்த மாடு, சிறந்த மாடுப்பா. நல்ல விளையாட்டு மாடு. மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
தம்பி
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆகா
தம்பி ஏன் துண்டை சுத்துற? அதான் மாட்டை பிடிச்சிட்டார்ல, ஓட்டிட்டு பாப்பா.
அழகா விளையாடுறது. இந்த மாடு அருமையான மாடு. மாட்டின் உரிமையாளருக்கு பாராட்டுகள். மாட்டி முடிச்சது. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆ கிடையாது. மாடு வெற்றி பெற்றது. ஒன்று, ரெண்டு பேர். ஒன்று ஒன்று சூப்பர். ஒன்று தம்பி, பரிசு கிடையாது தம்பி. உனக்கு வேணா பொங்கல் வாழ்த்து. அருமையான புடி. ஆனா நல்ல முயற்சி. சின்ன மாடு, சின்ன வீரர், ரெண்டு பேரும். மாட்டின் கூரிய கொம்புக்கு அஞ்சாமல் அதன் திமிலை பிடிக்கும் வீரனுக்கு தன்னுடைய கழுத்தை அருமையான மாடு, சூப்பர் மாடை பிடிச்சிருக்காரு. உற்சாகமா கைத்தட்டுங்க. ஆ சூப்பர்யா. ஆகா அருமையான மாடு, சூப்பரா போகுது. ஆனா கழுத்தோட போகுது. நல்ல மாடு கழுத்தை விட்டு. ஆனா சூப்பரா மின்னாலே சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி வீரர்கள் ஓடணுமா? ஆனா வாழை மரத்தை தெரிக்க விடு. வாழை மரத்தை. ஆனா சூப்பர் சூப்பர். அழகா அழகா அழகு. இந்த ரெண்டு சுத்து நின்னு. சூப்பர் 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 முடி, சூப்பர் முடி. என்ன இந்த ஒரு சுத்து நின்னு முழுசா இந்த ஒரு சுத்துக்கு நின்னு. ஏய் மாட்டை பிடிக்க தொந்தரவு பண்ணாத, மாட்டை பிடிக்க தொந்தரவு பண்ணாத. சூப்பர். மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டு. ஆகா ஆகா தம்பி, வைக்கிங் பூமக்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் பயன்படுத்துங்க. சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பாப்பா மாடுபிடி வீரருக்கு டாக்டர் எஸ் எஸ் ராஜ்குமார் மணியை பண்படுத்துற மாடு. இந்த மாடுக்கு சிறப்பு பரிசு கோமலம் தமிழக ஒன்றிய கழக செயலர் வழங்கும். ஏ வாழ பிடிக்க, வாழ பிடிக்க, இறங்கி விடுங்க. சூப்பர் சூப்பர். புடி தளபதி வாழ பிடிச்சா டிஸ்கவுண்ட் விடு. பிடிக்காத பிடிக்காத. எல்லை கூட வந்து புடி, எல்லை கூட வந்து பிடி. இந்த ரெண்டு அடி பிடிக்கணும். மாடு சுத்தல ஜம்ப் பண்ண உள்ள எல்லை கூட தாண்டற வரையும் புடி. மாடு எதுவும் எல்லை கூட தாண்டல. அடுத்ததாக வருவது கோயம்புத்தூர் ஏ ஒன் குமார் மாடு.
தம்பி இங்க பாரு, என்ன பாரு தம்பி, இங்க பாரு.
விடு விடு.
அவர் மைக் கொடுத்து
மாடுபிடி சூப்பர். ஒரு ஆள் படி. சூப்பர் சூப்பர் அருமையான படி. அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர். மஞ்சப்பட்டை பட்டவன் கமல் மாடு. Super super. ஒரு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர். கிடந்த வாடி வாசலை திறப்பதற்கு மெம்பர் கஷ்டப்பட்டு ஜல்லிக்கட்டு. சூப்பர் அருமையான படி. ஆகா super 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 super. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். உற்சாகமா கைதுங்க. மாட்டை விட்டு என்னடா புடிச்சு ஒண்ணே தெரியுது. ஆகா அடடா சூப்பர் மாடுப்பா. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. கஷ்டம் குடிச்சு கலகட்டு. சூப்பர் மாடு சூப்பர் மாடு. அதெல்லாம் போடாத அதெல்லாம் போடாத. மாடு வீரர் வெற்றி பெற்றார். மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். இந்த மாட்டை அரியலூர் மாவட்டம் நடுவூர். சூப்பர். ஆ ஆ எல்லாரும் துண்ணூறு போட்டு போயிடுச்சு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று தம்பி அருகிலே அதை பாருங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. லக்கியா இல்ல மாடு வீரருக்கு லக்கியான்னு பார்ப்போம். ஆகா ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பரா சூப்பரா. சூப்பர் மாடு. நல்ல முயற்சி. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி சூப்பர் சூப்பர். வாழ மேல் மேலே வந்து மாடு வெற்றி பெறுங்கள். எஸ் எம் மனோஜ் மாடு. ஆகா சூப்பர் சூப்பர். என்ன பிடிக்க முடியாதுன்னு தலையாடிட்டே வருது. என்ன பிடிக்கவே முடியாது தலையாடிட்டே வருது. அருமையான மாடு. அருமையான மாடு. சூப்பரா போகுது. துண்டு வீசாம துண்டு கொண்டு போயிருச்சு. மாடு வெற்றி பெற்றது. விடாம்பட்டி மணிவேல் பிசாசு சூப்பர். ஆகா ஆகா சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு பிசாசு மாதிரி தான் போயிடுச்சு. ஆனா நம்ம ஆளு பிசாசு தெரிய வைத்தார். சூப்பர் அழகான புடி. விட்டுறாத விட்டுறாத. மாடு டேஞ்சரான மாடு விட்டுறாத. சூப்பர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
புடி மாடுப்பா, மாடு புடி மாடு.
சூப்பர்
அண்ணா பரிசு கிடையாது.
சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி ஒரு ஆள் புடி. தம்பிக்காங்க பரிசு வாங்கிக்கோங்க பரிசு வாங்கிக்கோங்க. அம்மா நீங்க சூப்பர். ஏய் எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் மாடுப்பா. கிராஸா போய் பாரு. ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய டான் பாஸ்கோ இளைஞர் நற்பணி மன்றத்தினர். சூப்பர். ஒரு ஆள் புடி ஒரு ஆள் புடி. ஆகா ஆகா சூப்பர். அருமையான முயற்சி. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அருமையான ஜம்பு, சிறந்த முயற்சி. சூப்பர். வாழ்த்துக்கள் தம்பி. மாட்டின் ஒரு மாடு புடிச்சு பாரு. ஆகா ஆகா வீட்டு மாடு. ஆகா ஆகா சூப்பர் சூப்பர். ஆகா ரொம்ப உக்கிரமா போகுதுப்பா. தங்கவேல் மாடு ரொம்ப உக்கிரமா.
கொஞ்சம் வெளியே போய் சுத்துங்க.
புடிப்பா புடி. பத்து சூப்பரா போயிடு, சூப்பரா போயிடு. ஆகா அட வாழ மரத்தை பிச்சை இருக்குதுப்பா, பிச்சை இருக்குது. எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை, ஜாக்கிரதையா இருங்க. ஆ ஆகா அடா அட ஒன்று புடி, ஒன்று புடி. ஆகா அருமையான துண்டல்பா, சூப்பரா பிடிச்சாப்புல, சூப்பரா இருக்கு. அற்புதமான மாடு, மாட்டின் உரிமையாளருக்கு வாழைப்பட மாடுப்பா. ஏவிஆர் வெள்ள மாட்டை பிடிச்சா ரொக்க பரிசு வெள்ளி காசு. போய் நெருங்கி நின்னு புடி. ஆகா ஆகா அடடா அடா சூப்பர் சூப்பர். ஆகா சூப்பர். மாடு விஜயகாந்த் ஃபேனா இருக்கு பாருங்க. கேப்டன் விஜயகாந்த் ஃபேன் சும்மா கலந்து வைக்குப்பா. கேப்டன் விஜயகாந்த் படம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் சூப்பரா போகுது மாடு. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் மகாதேவி செல்வராஜ் சூப்பர் அழகான மாடுப்பா. ஆகா குலுங்க குலுங்க போகுது. ரோட்டாப்பு மாடு குலுங்க குலுங்க போகுது. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கிராம ஜல்லிக்கட்டு விழா குழு தலைவர் கே கண்ணன். சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான புடி, அற்புதமான புடி. சூப்பர். பாராட்டு பாராட்டுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். எப்ப இந்த டாடா ஏசிக்கு பக்கத்துல எதுக்கு நிக்கிறாங்க? ஆகா அருமையான மாடுப்பா. கைது ஜாமீன் வாங்கி போயிடுச்சுப்பா. கைது. மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் மாட்டின் பேர் மாறன். சூப்பர்ப்பா. என்ன வந்தா சூப்பர். நன்றி தம்பி. வாங்க. பிஆர் மாடுப்பா. சூப்பர் சூப்பர்ப்பா. அருமையான புடி, அழகான புடி. ஆகா சூப்பர். அருமையான வீரர் வெற்றி பெற்றார். மாடு முடிஞ்சா புடி. சூப்பர் சூப்பர். ஆகா மாடு அழகா, மாடு அழகான்னு தெரியல. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி கமிட்டி அனுப்பி விடுப்பா. நான் நிக்கிற ஆள் அனுப்பி விடு. கமிட்டி இவரை ஓரமா வர சொல்லுங்க.
கந்தர்வகோட்டை ஒன்றிய செயலாளர். சூப்பர் சூப்பர். அழகா அற்புதம். ஆகா அருமையான புடி. அடச்சா சூப்பர். திறமையான புடி. மாடுபிடி வீரருக்கு வாழ்த்துக்கள். ஆகா அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. ஆகா ரோஜா மாடு குலுங்க குலுங்க முயற்சி பண்ணுது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கமிட்டி வழங்கும் ஒரு
மாட்டு மாடு மாடுபிடி வீரருக்கு வாழ்த்துக்கள். மாட்டின் பெயர் முத்தை. ஆகா ஆகா செம சூப்பர். அருமையான மாடுப்பா. ஒரு மீட்டருக்கு மேல ஜம்ப் பண்ணிருப்பா.
எப்பா ஏன்பா சொல்ல சொல்ல கேட்க மாட்டீங்க? மாட்டை ஏன் கைத்தோட அவுக்குறீங்க?
அருமையான மாடு. மாடு தெடாவூர் அதிபதி நண்பன், தெடாவூர் அதிபதி நண்பன் பாரதி நினைவு மாடு.
கமிட்டி நிக்கிற
சேலம் மாவட்டம். சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆ மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர். அருமையா கலந்துச்சுப்பா. ஆ சூப்பர் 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 சூப்பரா. ஆனா எல்லாத்தையும் ஓரமா ஒதுக்கி விட்டு போகுது சார். டாடா கொஞ்சம் பின்னாடி எடுத்துக்கோங்க சார். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மேலப்பட்டி திவ்யானந்த் திமுக கழக செயலாளர் மாடுப்பா.
இறங்குண்ணா, அண்ணா கீழே இறங்கு.
சூப்பர் சூப்பர்ப்பா.
நீ ரொம்ப ரொம்ப நேரமா நீ ஒப்பு பண்ற, நீ இறங்கவே மாட்ட.
மேலப்பட்டி ஒதுங்கி போகணும்னு சொல்ல மாட்டேன். தில்லு இருந்தா தாண்டி இருந்தா சூப்பரா சூப்பரா மாவீரன்டா.
மாடுபிடி வீரர்கள்
புறா புறா. அழகு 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 அழகு. அந்த தங்கத்தை தூக்கி வாங்கப்பா. அந்த தங்கத்திற்கு கந்தர்வகோட்டை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வெள்ளாளர் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் வெள்ளா கோயில் மங்கள கோயில் பரமசிவம். தம்பி சூப்பர் சூப்பர். அழகு சூப்பர்ப்பா. கேப்டன் விஜயகாந்த் ஃபேன்பா. அருமையான மாடு, சூப்பர்.
மாடு என்ன? ஆகா ஆகா சூப்பர் சூப்பர்.
அருமையான மாடு.
மாடு பிடி வீரர்களை மதிக்கவே இல்லை அந்த மாடு. சூப்பர் மாடுமா.
வைங்க.
மாட்டின் பெயர் சங்கிப்பா. திருச்சி ராஜாமலை மாட்டு சங்கம் சூப்பர்ப்பா. அருமையா போகுது. மாட்டின் பெயர் சங்கிலி மாடு வெற்றி பெற்றது. கைத்தோட விடாதீங்க.
மாட்டுக்காரங்க வந்து பிரைஸ் வாங்கிக்கங்கப்பா.
மறுபடியும் ஆகா அருமையான துள்ளல்பா. பாய்ச்சல் நாலு காலை விரிச்சிட்டு போகுது. மூணு பேர் முயற்சி பண்ணாங்க, மூணு பேரையும் தள்ளி விட்டுருச்சு.
மாட்டுக்காரி
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆனா மாடு வெற்றி பெற்றது. விட்டு கோயில் மாடுப்பா. தச்சங்குறிச்சி சப்பானி வந்து பட்டவன் கோயில் மாடு. Super super. ஆகா பட்டவனா பட்டவங்கயா. சூப்பர் மாடியா. ஆ நின்று புடி, நிறுத்தி புடி. ஆகா ஆகா அழகு அழகு அழகா. சூப்பர் சூப்பர். நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. Super super. ஆகா அழகா போய் அமோகமா போகுது. மாடு வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் அமைச்சரோட ரொக்க பரிசு வாங்கிக்கங்க. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் எஸ் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு மாட்டின் உரிமையாளர் வாங்கிக்கப்பா. மாடு வெற்றி பெற்றது மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கிக்கங்க. சூப்பர்.
மாட்டுக்காரர்
தச்சங்குறிச்சி ரங்கராஜ் மாட்டை பிடிச்சா
இருப்பா. எப்பா மாட்டுக்காரர் பரிசு வாங்க.
முன்னாடி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
சிலிண்டர் சிலிண்டர்
அண்ணே தயவு செய்து மாடுபடி கைத்தை கரெக்டா பாத்துங்க, உள்ள விட்டுறாதீங்க. அண்ணே வாங்க, அந்த மாட்டின் உரிமையாளர் கையை விட்டு இழுத்து கொண்டு போங்க. இதே மாதிரி பண்ணீங்கன்னா நிறைய மாடு இருக்கு. மாடு வெற்றி பெற்றதுன்னா மாட்டை வந்து கொண்டு போயிருங்க.
தம்பி முடியலன்னா வெளியில போப்பா.
Super super. ஆஹா அருமை. வாரியே பாஞ்சு உள்ள போகுதுப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. இதுல ரெண்டாயிரம் ரூபாய் பரிசையும் கமிட்டி கொடுக்குற பரிசு வாங்கிட்டுங்க. மாடு பின்னாடி வர முடியாது. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
மாடு ரிட்டர்னு,
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன் வருது.
திருத்தாங்கல்பட்டி பட்டணம் கோயில் மாடு. சூப்பர். ஆ ஆ ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான புடி. சூப்பரியா சூப்பரியா. ஆஹா விட்டாச்சே விட்டாச்சு விட்டாச்சு. சூப்பர். அதே வீரர் பிடிச்சிட்டாருப்பா. அதே வீரர் பிடிச்சிட்டாரு. உள்ள போயிட்டாரு. உள்ள போனாலும் அந்த வீரர் விடுற மாதிரி இல்ல. Super super. ஒண்ணு ரெண்டு மூணு. சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டு பாப்பா வா. மங்களா கோவில் ஒன்றிய கழக ஏகேஎம் மாடு. மாட்டின் பேர் கட்டப்பா. கட்டப்பா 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 அருமையா
வாங்கி வச்சிருக்காரு பாரு ஒருத்தர்.
அழகா போகுது. ஆகா ஆகா சூப்பர்ப்பா. மிரட்டல் வாரியே மிரட்டுது, வாரிய மிரட்டுது. நின்று புடி, நெருங்கி புடி. ஆகா அட்டகாசமான மாடு. Super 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 super. துண்ட சுத்தாத, துண்ட சுத்தாத, விளையாட்டு மாட்டுக்கு எடுக்காத. சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. வாங்கிக்கவா. தென்னிந்திரன்பட்டி நல்ல சூப்பர்மா. ஆ வந்து பாரு, வந்து பாரு, வந்து பாரு. சூப்பர் மாடுப்பா. இந்த இந்த மாட்டுக்கு அமைச்சர் வாங்க ரொக்க பரிசு.
எப்பா
முருகநாதன் சுற்றுச்சூழல் காலம் மகன் கொடி வெளியில மாடு. ஆ சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு.
சூப்பர், அழகு, அருமை, அற்புதம், Super super.
அருமையான சூப்பர்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு புடி மாடியா மாடு புடி வீரர் வாங்கிக்க.
ஒரு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, சூப்பரா, நல்ல தோரணை, சூப்பரா நிக்கிறப்பா. நல்ல பாம்பு படம் எடுத்து நிக்கிற மாதிரி நிக்குது. ஆனா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இந்த வீரருக்கு மங்கா கோயில் எம் பரமசிவம் மரியாதைக்குரிய வெள்ளாள ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய கழக செயலாளர் நண்பர்களே அண்ணா ரொக்க பரிசு.
மாடு புடி மாடு.
சூப்பர். தச்சங்குறிச்சி இளையராஜா மாடு, புதுக்கோட்டை மாவட்டம் மோட்டீஸ்வரன் மாடு இந்த மாடு அமோகமா போகுது. மாடு வெற்றி பெற்றது. Super super. வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் அவர்களை வடி சூப்பர் சூப்பரா போகுது. மாடு குலுங்க குலுங்க போகுதுப்பா. கோயில் மாடு அமோகமா போகுது. சூப்பரா போகுது. சூப்பர் சூப்பர், அழகா போகுதுப்பா. அருமையா போகுது. மாடு ரோஜா பூ மாடு குலுங்க குலுங்க போகுதுப்பா. அண்ணா தெத்து வேண்டாம்னா எழுதாதீங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒருத்த புடி, ஒருத்த புடி.
விட்டுரு விட்டு விட்டு விட்டுரு விட்டுரு. இல்ல இல்ல ஸ்டார்டிங் இங்க ரெண்டு பேரும் புடிச்சிட்டீங்க. வாடியில இருந்து ரெண்டு மீட்டர் ரெண்டு பேரும் புடிச்சிட்டீங்க. அருமையான மாடு, சூப்பரா. ஆகா
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர். ஆகா சூப்பரா போகுது. சொல்லதோட போகுதுப்பா. அடுத்தது தற்பொழுது எல்லாரும் எங்க போங்க, எல்லாரும் போங்க. தச்சங்குறிச்சி அடங்கா சிங்கம் தான். சூப்பர் சூப்பர், அழகா போகுது, அழகா போகுது.
மாடு அருமையா போகுது.
வீரர்கள் இங்க முன்னாடி வாடியில வந்து மாடு இல்லைக்கு அங்கிட்டு இருந்தா துண்டு சுத்தணும், இங்க துண்டு சுத்த கூடாது. சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு போடு, ஒரு ஆள் அருமையான மாடுப்பா, அட்டகாசமான மாடு.
அருமையான மாடு.
மூணு பேரையும் கட்டி விட்டுருச்சு. சூப்பர், அருமையான மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு பேரிகார்டை பிடிச்சிருந்து தொங்கிட்டு இருக்க.
விடலாமல் கருத்து. சூப்பர்ப்பா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அந்த மாட்டின் உரிமையாளர் வாங்கிக்க, அதுக்கு முன்னாடி மாடுபிடி வீரர் வாங்கிக்க.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க.
ஆனா சூப்பர்ப்பா.
மாட்டை
சேட்டு மாடு அருமையா போகுதுப்பா. கொம்பு ரெண்டு ஈட்டி மாதிரி இருக்குப்பா, ஏவுகணை மாதிரி இருக்கு கொம்பு ரெண்டு. விஜய் மாடுப்பா. சூப்பர், அழகா போகுதுப்பா.
அருமையான மாடு.
ஆகா அற்புதமா போகுது. மாடு வெற்றி பெற்றது. வராது. சோழ பேரரசின் தலைமை. சூப்பர் சூப்பர், அருமையா போகுதுப்பா. அழகா போகுது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், மிஸ் ஆயிடுச்சு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டின் மாடு.